Hi viewers, welcome to Bright Your Life Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது TNPSC Group4 revision test தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி 6ஆம் வகுப்பு தமிழ் இன்பத்தமிழில் இருக்க 10 கொஸ்டின் தான் இன்றைக்கி நம்ம ரிவிஷனாக பார்க்க போகிறோம். ஒரு ஒரு டாப்பிக்கில் இருக்க 10 10 கொஸ்டின் தான் ரிவிஷன் டெஸ்ட்டாக பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்கு போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தமிழுக்கு மனமென்று பேர், இன்பத் தமிழெங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர். இப்பாடல் வரிகளில் உள்ள நிருமித்த என்பதன் பொருள் யாது அப்படின்னு கேட்குறாங்க. இந்த பாடல் வரி கொடுத்துருக்கு, இன்பத்தமிழில் வர பாடல் வரி கொடுத்துட்டு அதில் நிருமித்த அப்படின்ற சொல்லோட பொருள் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஆ விளைச்சல், ஆ ஆதாரம், இ விளைவு, இ உருவாக்கிய. நிருமித்த, நிருமித்தனா உருவாக்கிய அப்படின்ட்டு அர்த்தம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். தமிழுக்கு பாரதிதாசன் சூட்டிய பெயர்களில் தவறானதை தேர்ந்தெடுன்னு கொடுத்துருக்கு. இந்த பாடலில் தமிழுக்கு பாரதிதாசன் நிறைய பெயர் சொல்லியிருப்பார். அதில் ஒன்று வந்து இங்கே தவறாக கொடுத்துருக்கு, அது என்னன்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் பார்க்கலாம். ஆ நிலவு, ஆ மனம், இ அமுது, இ உயிர். இதில் பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் தமிழுக்கு நிலவென்று பெயர், மனம் என்று பெயர், அமுதென்று பெயர்லாம் சொல்லியிருப்பார். உயிர் இதை மட்டும்தான் அவர் சொல்லியிருக்க மாட்டார். ஸோ இதுக்கு கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஈ தான் கரெக்டான ஆன்சர். அடுத்தது மூணாவது, தமிழே உயிரே வணக்கம் என்ற வரிகளில் தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டிருக்கு. ஆப்ஷன் பாருங்கள், பாரதியார், கவிஞர் காசி ஆனந்தன், இ பெருஞ்சித்திரனார், இ பாரதிதாசன். இதுக்கு கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா கவிஞர் காசி ஆனந்தன் தான் கரெக்டான ஆன்சர். அடுத்தது நாலாவது பார்க்கலாம். தமிழுக்கும் அமுதென்று பேர் என்ற பாடல் வரிகளில் அமைந்த பாடலை பாடியவர் யார்? தமிழுக்கும் அமுதென்று பேர் அப்படின்ட்டு ஸ்டார்ட் ஆகிற பாடலை பாடியது யாரு அப்படின்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் பாருங்க, ஆ பாரதியார், ஆ பாரதிதாசன், இ அறிவுமதி, இ மாணிக்கம். இதுக்கு கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா பாரதிதாசன். இவர் தான் வந்து இந்த பாடலை பாடியிருக்காரு.
அதுக்கடுத்தது அஞ்சாவது நிரப்புக. 2 வரி கொடுத்துட்டு அதில் ஒரே ஒரு சொல்லு மட்டும் கொடுக்காம இருக்கு. அது கரெக்டான அந்த சொல்லை வந்து நிரப்பணும் அப்படின்னு கொடுத்துருக்கு. பாருங்க, தமிழெங்கள் டேஷ் பால் இன்ப தமிழ் நல்ல புகழ்மிக்க புலவருக்கு வேல் அப்படின்னு கொடுத்துருக்கு. ஆப்ஷன் ஆ இளமைக்கு, ஆ புலமைக்கு, இ உயர்வுக்கு, இ அறிவுக்கு. இதுக்கு கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா இளமைக்கு. தமிழெங்கள் இளமைக்கு பால் இன்ப தமிழ் நல்ல புகழ்மிக்க புலவருக்கு வேல். இதுதான் வந்து இதோட கரெக்டான ஆன்சர். அடுத்தது ஆறாவது, இன்பத்தமிழ் என்னும் பாடல் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா இப்போ தமிழுக்கும் அமுது என்ற பெயர் பார்த்துட்ருக்கோம்ல, அதுதான் வந்து இன்பத்தமிழ். அந்த இன்பத்தமிழ் பாடல் வந்து பாரதிதாசனோட எந்த நூல்லேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆ இசையமுது, ஆ அழகின் சிரிப்பு, இ பாரதிதாசன் கவிதைகள், இ சத்திமுத்த புலவர். இதுக்கு கரெக்டான ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் கவிதைகள். பாரதிதாசன் கவிதைகள் அப்படின்ற நூல்ல இருந்து இன்பத்தமிழ்ன்ற பாடல் எடுத்திருக்காங்க. அடுத்தது ஏழாவது பார்க்கலாம். பாரதிதாசன் பாடல்களில் டேஷ் பற்றிய புரட்சிகரமான கருத்துக்கள் இடம்பெற்றிருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. அவருடைய பாடல்களை பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்க ஆப்ஷனில் ஒரு விஷயத்தை பற்றி ரொம்ப புரட்சிகரமான கருத்துக்கள்லாம் அவர் வந்து பாடலில் பாடியிருப்பார். அது என்னன்னு கேட்குறாங்க. ஆ பொது உடைமை, ஆ பகுத்தறிவு, இ மறுமணம், இ அனைத்தும். இதுக்கு கரெக்டான ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா அனைத்தும் தான். இவர் பொது உடைமை, பகுத்தறிவு, மறுமணம் இதை பற்றியெல்லாம் அவர் பாடியிருப்பார் அவருடைய பாடல்களில். இப்போ எட்டாவது பார்க்கலாம். பாரதிதாசன் இயற்பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்கு. ஆப்ஷன் பாருங்கள். ஆ சுப்புரத்தினதாசன், ஆ சுப்புரத்தினம், இ சுப்பிரமணியம், இ இவற்றுள் ஏதும் இல்லைன்னு கொடுத்துருக்கு. இப்போ ஆ சுப்புரத்தினதாசன் பார்த்தீங்கன்னா சுரதா, சுப்புரத்தினதாசனோட சுருக்கம் தான் சுரதான்னு சொல்லுவாங்க. சுரதாவோட இயற்பெயர் பார்த்தீங்கன்னா ராஜகோபாலன். அவர் வந்து பாரதிதாசன் மேலே இருந்த பற்றினால சுப்புரத்தினதாசன் அப்படின்னு மாற்றிக்கிட்டாரு. அதோட சுருக்கம்தான் சுரதா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சுப்பிரமணியம். சுப்பிரமணியம்ன்றது பாரதியாரோட இயற்பெயர். ஸோ இதுவும் கிடையாது. அதுக்கு அடுத்தது ஆ பார்த்தீங்கன்னா சுப்புரத்தினம். பாரதிதாசனுடைய இயற்பெயர் சுப்புரத்தினம் தான் கரெக்டான ஆன்சர்.
இப்போ 9வது பார்க்கலாம். இன்பத்தமிழ் என்னும் பாடல் டேஷ் என்னும் தலைப்பின் இடம்பெற்றிருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது இன்பத்தமிழ்ன்ற பாடல் பாரதிதாசன் கவிதைகள்லேருந்து எடுத்திருக்காங்கன்னு பார்த்தோம். அந்த பாரதிதாசன் கவிதைகளில் எந்த தலைப்பின் கீழ் இன்பத்தமிழ் பாடல் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு தான் கேட்குறாங்க. ஆப்ஷன் பாருங்க. ஆ அமுது, ஆ இசை அமுது, இ இசைத்தமிழ், இ தமிழ். இதுக்கு கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா தமிழ். பாரதிதாசன் கவிதைகள் அப்படின்ற நூலில் தமிழ் அப்படின்ற தலைப்புல இருந்து தான் இன்பத்தமிழ்ன்ற நூலை எடுத்திருக்காங்க. அடுத்தது 10வது, பாரதிதாசன் நடத்திய குயில் என்பது டேஷ் இதழ்னு கேட்டிருக்கு. பாரதிதாசன் குயில் என்ற இதழ் வந்து நடத்திட்டு வந்தார். இது எந்த வகையான இதழ் அப்படின்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் பாருங்க. ஆ திங்கள் இதழ், அதாவது மாத இதழா அப்படின்னு கேட்குறாங்க. ஆ சிற்றிதழ். சிற்றிதழ்ன்றது ஒரு குறிப்பிட்ட வாசகர்களுக்கு மட்டும் சென்று அடையிற மாதிரி இருக்கிற கருத்துக்களை கொண்ட இதழ் தான் சிற்றிதழ்னு சொல்லுவாங்க. எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா தொடர்கதையாக இருக்கலாம், சிறுகதையாக இருக்கலாம், செய்யுளாக இருக்கலாம், உரைநடையாக இருக்கலாம், கவிதைகளாக இருக்கலாம், இல்லை விமர்சனமாக இருக்கலாம், கட்டுரையாக இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட ஒரு வகையை சார்ந்த நூல் தான் வந்து இதழ் தான் சிற்றிதழ்னு சொல்கிறாங்க. ஈ பாருங்க, ஆ மற்றும் ஆ. ஈ பாருங்க, இவற்றில் ஏதும் இல்லை. ஸோ இதில் வந்து கரெக்டான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா குயில் என்பது திங்களிதழ், அதாவது மாத இதழ். அது மட்டும் இல்லாமல் இது வந்து கவிதை நூல், கவிதை வடிவிலான அமைந்த இதழ். ஸோ அதனால் இது சிற்றிதழ். அப்போது கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆ மற்றும் ஆ ரெண்டுமே தான் வரும். திங்களிதழும் வரும், சிற்றிதழும் வரும். அதனால் இதுக்கு பொருத்தமான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஈ தான் இதுக்கு பொருத்தமான விடை. இன்னைக்கு நம்ம 6ஆம் வகுப்பு தமிழ் இன்பத்தமிழில் இருக்க 10 கொஸ்டின் டெஸ்ட்டாக பார்த்தோம், ரிவிஷன் டெஸ்ட்டு. அடுத்த வீடியோவில் நம்ம தமிழ் கும்மி 10 கொஸ்டின் ரிவிஷன் டெஸ்ட்டாக பார்க்கலாம். நன்றி.